மீசான் டிவியின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். அனுராதபுரம் மாவட்டம் சரஸ்திபுர என்று சொல்லப்படுகின்ற பகுதியில ரத்தோரன் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு காணியில புதையல் தோண்டுகின்ற சம்பவம் குறித்த ஒரு செய்தி அனுராதபுர போலீசாருக்கு ரகசியமாக சொல்லப்படுது. உடனடியாக போலீசார் விரைந்து சம்பவ இடத்துக்கு போய் சம்பந்தப்பட்ட எட்டு பேரை கைது செஞ்சாங்க. இந்த எட்டு பேர்ல ஒரு பெண்மணியும் இருந்ததாக சொல்லப்படுது. இந்த பெண்மணி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திரா குமாரி என்று சொல்லப்படுகின்ற மல்வான பிரதேசத்தை சேர்ந்தவர். மேலும் விசாரிச்சதுல போலீசாருக்கு அதிர்ச்சியிலும் பெருமதிர்ச்சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு DIG பிரதி போலீஸ் மா அதிபருடைய மனைவி என்ற செய்தி. உடனடியாக போலீசார் துரித கைதியில இவங்க எல்லாம் கைது செஞ்சு விசாரணைகளை மேற்கொண்டு உடனடியாக நீதிமன்றத்தில் முற்படுத்தினாங்க. வருகின்ற இருபத்தி ஆறாம் திகதி வரைக்கும் இவர்களை விளக்குமறியலில் வைக்கும்படி நீதவான் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாரு. குறித்த DIG கைது செய்த போலீசாருக்கு தொலைபேசி மூலம் மிரட்டியதாகவும் உடனடியாக அந்த பெண்மணியை விடுதலை செய்யும்படி வேண்டிக் கொண்டதாக சொல்லப்பட்டிருக்குது. இது குறித்து நீதிமன்றத்துக்கு சொன்னதுல நீதிபதி இந்த போன் கால் டீட்டெயில் எடுத்து யார் பேசுனாங்க, எப்படி பேசுனாங்க, எதுக்கு பேசுனாங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்களை தேடி குறித்த டிஐஜியை கைது செய்யும்படி இப்போது நீதிமன்றம் புதிய ஒரு கட்டளையை பிறப்பிச்சிருப்பது ஆரோக்கியமான விடயமாக meezantv பார்க்குது. இந்த பெண்மணியை விசாரணை செஞ்சதுல அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க புதையல் எடுக்க வரல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா. ஆனா குறித்த இடத்துல புதையலுக்கான தோண்டுகின்ற பணி மேற்கொள்ளப்பட்டதாகவும் அளவாங்கு மற்ற மற்ற ஆயுதங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டு இப்போது சாட்சி பொருளாக அவைகள் வைக்கப்பட்டிருக்கிறதையும் மறுப்பதற்கில்லை, மறைப்பதற்கில்லை. இருந்தாலும் இந்த பெண்மணி சொல்லியிருக்கிறா, இங்க வந்து நாங்க மந்திரம் செய்ய வந்தோம் அப்படின்னு சொல்லி. ஆனா இங்கு சம்பந்தப்பட்ட அனைத்து பேரும் வந்து ஏனைய ஏழு பேரும் வெவ்வேறு பிரதேசங்களை சேர்ந்தவங்க என்பதோட அதுல வெதமாத்தியான்னு சொல்லுகின்ற ஒரு மந்திரவாதியும் வந்திருப்பதாக தெரிய வருது. மாயம், மந்திரம், தந்திரம் எல்லாத்தையும் உங்களோட வீட்டுல வச்சுக்கலுங்க, ஆனா இங்க புதையல் தான் தோண்டிருக்கிறீங்க, சாட்சி பொருட்களாக இதெல்லாம் இருக்குது, இதுக்குள்ள என்ன மந்திரமும் தந்திரமும் அதெல்லாம் எடுபடாது அப்படின்னு சொல்லி கைது செஞ்சு சிறைக்கு அனுப்பி வச்சாங்க. இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, DIG பழைய யோசனைகளை மஹிந்த ராஜபக்சோட ஆட்சி காலங்கள்ல அந்த மிரட்டல் போல அந்த ஞாபகத்துல இந்த போலீசார் அவரை மிரட்டிட்டார் போல போலீசார் அதுக்கெல்லாம் அசந்து போகாம சட்டம் தனது கடமையை செய்யும் என்று சொல்லி சாதாரண போலீசார் ஒரு டிஐஜியுடைய மனைவியை கைது செஞ்சு சிறைக்கு அனுப்பிய ஒரு விஷயமும் அவருடைய போன் காலை இப்போது ஒரு விசாரணைக்கு உட்படுத்துகின்ற அளவு தைரியம் வந்திருப்பது என்பது மக்களினுடைய ஆணைக்கு கிடைத்த வெற்றியாக meezantv பார்க்குது. மல்வானையிலிருந்து அனுராதபுரம் வரைக்கும் வந்து இரவு நேரங்களில் இப்படியான ஒரு விஷயத்தை செய்யறதாக இருந்தா இந்த கணவன் எங்கிருந்தாரு?
நாட்டை காக்கிறதுல குடும்பத்தை காக்க மறந்தாரா என்ற கேள்வி உருவாகி இருக்குது. அவர்கிட்ட சொல்லாமை வந்திருக்க வாய்ப்பில்லை என்பது தெரிகிறது. அவரும் இதுக்கு உடந்தையாக இருந்திருக்க வேண்டும் என்பதுதான் இங்கு தெரிகிற ஒரு விஷயம். ஒரு டிஐஜியுடைய மனைவி சட்டம் ஒழுங்கை காக்க முடியலைன்னா எவ்வளவு தூரம் இசைவாக்கம் அடைஞ்சிருக்கணும், எவ்வளவு தூரம் இது போன்ற சட்டவிரோதமான செயல்களை பணம் விட்டலாம் என்ற உணர்வோட வாழ்ந்திருக்கணும் என்பது நமக்கு தெரியுது. இது ஒரு கலாச்சாரமாக மாறி இருக்குது. கடந்த காலங்கள்ல ஒரு அமைச்சராக இருந்துட்டா, ஒரு எம்பியாக இருந்துட்டா, அரசு பதவியில் ஒரு இடத்துக்கு வந்துட்டா மனைவிமாருக்கு வந்து ஒரு வகையான மயக்கமும் ஒரு போதையும் வந்துடுறது. அவங்க தான் வந்து படம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சந்திரசேனனுடைய மனைவி பதினாறு வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை அனுபவிக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவானது யாரால அப்படின்றது தெரிகிறது. கெஹலிய ரம்புக்வெல்ல அமைச்சரானார் மட்டும்தான் குடும்பமே அரசையும் அமைச்சையும் வந்து மடமாக பயன்படுத்தி எல்லா இடங்களிலும் மேய்ந்து பணம் வெட்டிய சம்பவத்தை பார்க்க முடிந்தது. இது போல மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய மனைவி மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளும் பல்வேறு குற்றச்சாட்டுகளும் இருக்கிறத பார்க்க முடியுது. இப்படி அரச பதவிக்கு வந்துட்டா மனைவிமார்கள் குடும்பத்தோட படம் எடுக்கின்ற ஒரு சூழ்நிலை கடந்த காலத்துல இருந்திருக்குது. இப்போதைக்கு ஊடகங்களை கசிகிற விஷயம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொழும்பு பிரதேசத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற டிஐஜி உதித் லியனகே அப்படின்னு ஒரு விஷயம் தான் இப்போது ஊடகங்கள்ல பேசப்படுது. பொறுத்து பார்க்கலாம் இதுக்கு பின்புலமாக இருந்தது யாரு. சட்டம் தனது கடமையை செய்யும் என்ற வகையிலே துரித கதியில் இவர்களுக்கு எதிரான விசாரணை முன்னெடுக்கப்பட்டு தண்டனை கிடைக்க வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையிலும், மற்றொரு விஷயம் தான் வந்து மருத்துவ துறையை மட்டும் இல்லை, யாரெல்லாம் இவரிடத்துல மருத்துவம் பெற்றாங்களோ இவங்க எல்லாம் கண்ணீர் வடிக்கின்ற ஒரு சோகமான ஒரு செய்தி. ஒரு புறத்துல லொஹான் ரத்வத்தனுடைய மரணத்தை கொண்டாடுகின்ற இந்த சந்தர்ப்பத்துல இந்த பகுதியில வந்து பெரும் அனுதாபங்களோடு அழுகின்ற ஒரு சந்தர்ப்பமாகத்தான் இந்த மனிதநேயமிக்க மருத்துவர் சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் சுதர்சனுடைய மரணம் பார்க்கப்படுது. இந்த வைத்தியர் பற்றி தேடி பார்த்ததுல சத்திர சிகிச்சையில ஒரு இமயம் என்று சொல்வது போல மனித பண்பாட்டிலும் நற்குணத்திலும் ஒரு சிகரமாகவும் இமயமாகவும் இருந்தது என்பது meezantv வியர்ந்து பார்த்த ஒரு விடயம். யாழ் போதனா வைத்தியசாலையில வந்து குழாய் வழி சத்திர சிகிச்சையினுடைய நிபுணராக இவர் இருப்பதாக சொல்லப்படுது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்துல ஒரு ஒர்க் ஷாப் இருப்பதாக அதில் பங்கு பெற்றுவதற்காக சென்ற வேளையில்தான் தனது ஐம்பதாவது வயதுல அகால மரணமான செய்தி மருத்துவத்துறையை மட்டும் இல்ல, இவரிடம் யாரெல்லாம் சிகிச்சை பெற்றாங்களோ அனைவரையும் மிகப்பெரிய சோகத்துல ஆழ்த்திருக்குது. மருத்துவத்துறையில இவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாது என்று சொல்லுகின்ற அளவிற்கு இவருடைய மரணம் ஒரு அதிர்வலையையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. உண்மையிலே பல்வேறு மருத்துவர்கள் இருக்கின்ற இந்த சூழல்ல மனிதநேயம் கொண்டவர்கள் இல்லை என்பது இலங்கையுடைய மருத்துவத்துறை கண்டு வந்த ஒரு விடயம். எனவே இந்த சத்திர சிகிச்சை நிபுணருடைய மரணம் குறித்து பல்வேறு தரப்பினர்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றதை பார்க்க முடியுது. இவருடைய நற்பண்புகளை பற்றி சொல்லும் பொழுதோ இவர் இனிமையாக பேசுவது நோயாளிக்கு சிகிச்சை கிடைக்கிறது போல ஒரு ஆனந்தமும் ஒரு அமைதியும் கிடைக்கிறதாக சொல்லப்படுது. இதமாக பழகிறவர், சுமூகமாக பழகிறவர் எல்லாம் சொல்லப்படுது. தனியார் வைத்திய நிலையத்துக்கு தன்னை சந்திக்க வரமாட்ட அவர் சொல்ற ஒரு விஷயம்தான், அவரோட பொருளாதார நிலையெல்லாம் கவனத்துல கொண்டு போதனா வைத்தியசாலைக்கு வாங்க, இலவசமா செஞ்சு கொள்ளலாம், கஷ்டப்பட தேவையில்லை என்ற ஆறுதல் சொல்லி அனுப்புவாராம். அது மட்டுமல்ல, லண்டன்ல இருந்து ஒருத்தர் வந்து மூல வியாதி அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறது. அங்க பல்வேறு சிகிச்சைகள் எடுத்துக்கொண்டாரு, ஆனா அவருக்கு ஆரோக்கியம் கிடைக்கல. இங்க வந்து பல்வேறு சிகிச்சைகளை பெற்றுட்டு போனாரு. தீர்ந்தாச்சி நோய் அப்படின்னு ஒரு மன நிறைவோட போனவர் மீண்டும் அந்த வியாதி வந்ததுனால மீண்டும் இலங்கைக்கு வந்து டாக்டர் சுதர்சனை சந்திச்சு மருத்துவம் பார்த்திருக்கிறார். அப்போது அவருக்கு தெரிய வந்தது அது மூல வியாதி கிடையாது, அவருக்கு வந்து ஒரு கேன்சர் இருந்ததாக தெரிய வந்த உடனே முதற்கட்ட சிகிச்சையில அழிச்சிட்டு சுதர் டாக்டர் சுதர்சன் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லண்டன்ல மருத்துவம் ஃப்ரீயா தானே உங்களுக்கு கிடைக்குது, இங்க நீங்க சிரமப்பட தேவையில்லை, அங்க நீங்க மருத்துவம் பெற்றுக்கொள்ளலாம் என்று அனுப்பி வச்சாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இறந்தவங்களுக்கே சத்திர சிகிச்சை செஞ்சு பணம் சம்பாதிக்கின்ற டாக்டர் மகேஷ் போன்றவர்களுக்குள்ளால, அதே போல போலியான மருந்துகளை இறக்குமதி செஞ்சு மனித உயிர்களை குடிக்கின்ற மருத்துவர்களுக்கு இடையில மனிதநேயமிக்க ஒரு மருத்துவர் சுதர்சன் என்பது பெருமிதத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். மருத்துவத்துறையில டாக்டர் சுதர்சனை விட கெட்டிக்காரர்கள் உருவாகலாம், ஆனா சுதர்சன் போன்ற மனிதநேயமிக்கவர்கள் உருவாவார்களா என்றால் இல்லை என்பதுதான் மீசா டிவியினுடைய பார்வை. எனவே இவருடைய உயிரிழப்பால் தவிக்கின்ற ஒவ்வொரு உறவுகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை meezantv தெரிவித்துக் கொள்கிறது. இது போன்ற மனிதநேயமிக்க வைத்தியர்கள் எமது நாட்டில் இல்லை என்பதுதான் கவலைக்கிடமான ஒரு விடயம். மிகப்பெரிய ஒரு சொத்தை இப்போது நாடு இழந்திருக்கிறது. எனவே அவருடைய குடும்பத்திற்கு மீண்டும் ஒரு முறை இரங்கலை தெரிவித்துக் கொண்டு, இதைவிட ஒரு சிறந்த பண்பான பண்புள்ள மாற்றீடாக ஒரு வைத்தியரை இந்த வைத்தியத்துறைக்கு இறைவன் கொடுக்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.